அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு கார்த்திகை மாதம் பிறக்கிறது. இன்றைக்கு அசுமணி நட்சத்திரம் அதிகாலை வரை இருக்கிறது. பிறகு பரணி நட்சத்திரம், அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரமும் வந்து விடுகிறது. ஒரே நாளிலே இப்படி மூன்று நட்சத்திரங்கள் வருவது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதை போலவே அதிகாலை சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி மிகச் சிறந்த நாள். இன்றைக்கு எல்லா சிவாலயங்களிலும் பார்த்தோம்னா அன்னாபிஷேகம் நடக்கும். பௌர்ணமி விரதம், கிரிவலம், நின்ற சீர் நெடுமாறனார் அப்படின்னுட்டு நாயன்மார்களிலே ஒருவர், பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் அப்படின்னுட்டு சொல்லுவார். அந்த கூன் நிமிர்ந்து அவருடைய வயிற்று வலி தீர்ந்து திருநீற்றுப்பதிகம் பாடி அவருடைய வயிற்று வலி தீர்ந்து அவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறிய ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார் அவர். அவருடைய குரு பூஜை தினம். நம்முடைய பதிவு இன்னைக்கு எது சம்பந்தப்பட்டது என்று சொன்னால் அன்னாபிஷேகம் சம்பந்தப்பட்டது. பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்குது, சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம் அப்படின்னுட்டு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது சோறு சாப்பிட்டா அவனுக்கு தூக்கம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி என்று நினைத்து கொள்ளக்கூடாது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படி என்று சொன்னாலே சோறு என்ற சொல் ரொம்ப அற்புதமான சொல். அந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொன்னால் சோறு இன்னைக்கு யார்கிட்ட பார்க்கிறோம்? நம்ம சிவபெருமானுடைய மேனியிலே வடித்த சோற்றை காய்கறிகளோடு சேர்ந்து அலங்காரம் பண்ணி அந்த அற்புதமான அன்னாபிஷேகத்தை, எத்தனையோ அபிஷேகம் இறைவனுக்கு நடக்குது. பால் அபிஷேகம் நடக்குது, பன்னீர் அபிஷேகம் நடக்குது, திருநீற்று அபிஷேகம் நடக்குது, பழங்களினாலே அபிஷேகம் நடக்குது, தேனாலே அபிஷேகம் நடக்குது. ஆனால் சோற்றினாலே அபிஷேகம் நடப்பதற்கென்று ஒரு நாள் இருக்குது என்று சொன்னால் அந்த நாள் இன்றைய நாள். இந்த சோற்று அபிஷேகத்தை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, பார்க்கும் அந்த பெருமையை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கம் என்கிற ஒரு இடத்துக்கு வந்து போகணும்னுட்டு அவசியமே கிடையாது. இதை பார்த்தாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்கிறது. இருக்கும் வரை இருந்து அதற்கு பிறகு அவருக்கு பேரின்ப வாழ்வு, பிறவாத பேரின்ப வாழ்வு அவர்களுக்கு கிடைக்கிறது என்று மிக அற்புதமாக நம்முடைய பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்படிகலிங்கம்னுட்டு ஒன்று இருக்குது. அங்கே ஸ்படிகலிங்கத்துக்கு தினந்தோறுமே அன்னாபிஷேகம் நடக்கும். அதை பார்க்குறது ரொம்ப பெருமையானது. இன்றைக்கி பல சிவாலயங்களிலே அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேகம்ங்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா பால், தயிர், தேன், கரும்பு சாறு இப்படியெல்லாம் வச்சு முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகுதான் இந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகம் என்னைக்கு நடக்கும்னா பௌர்ணமியாக இருக்கணும், ஐப்பசி மாதமாக இருக்கணும், அஸ்வினி நட்சத்திரம். அப்படி இருந்தால் அது ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷம். முதல்ல இது பெரும்பாலும் பிற்பகலில் தான் நடக்கும். ரொம்ப சிறப்பு அன்னாபிஷேகத்திலே ரொம்ப பெருமை மிகுந்த அன்னாபிஷேகம் எங்கே நடக்குதுன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான். அது ரொம்ப விசேஷம். அதனால் எல்லா அபிஷேகம் முடிஞ்ச பிறகு ஒற்றாடையை சார்த்தி அன்னத்தால் சிவபெருமானை மூடுவார்கள். எதிரே அடுக்கு இலை வைத்து அதில் வாழைக்காய், வெண்டைக்காய் கறி, சுண்டல், புளியோதரை, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், பாயசம், கனி வகைகள் இவற்றையெல்லாம் படைப்பார்கள். சகல தீபாராதனை நடக்கும். சகல தீபாராதனை, அந்த தீபாராதனையை பார்க்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். அதற்கு பிறகு அந்த அன்னத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அது பரிசாரகர் தலை மீது வைத்து மேளதாளத்தோடு தீர்த்தக்கரையிலே சென்று அந்த தீர்த்தத்திலே ஒரு பிடியை கரைப்பார்கள். அதற்கு பிறகு மற்ற அன்னங்களை கலைத்து அதை பிரசாதமாக வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வருவார்கள். இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தாலே சோத்து பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்திலே இந்த அன்னாபிஷேகம் சிவாலயங்களிலே நடந்தால் அதற்கு பிறகு வருகின்ற விவசாயத்திலே மிகப்பெரிய விளைச்சல் கிடைத்து தானியம் குறைவில்லாமல் இருக்கும். ஆகையினாலே மக்களுக்கு பசி என்பதே இருக்காது அப்படி என்று ஒரு பெரிய மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த அன்னாபிஷேகம் பார்த்தா உணவு தட்டுப்பாடு வராது. அது மட்டும் இல்லை, இந்த அன்னத்தினாலே ஏற்படுகின்ற சகல தோஷங்களும் விலகும். அன்னதோஷம்ங்கிறது ரொம்ப முக்கியம். சாதாரணமாக பாருங்களாம், நம்ம அன்னதோஷத்தை தினசரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எப்படி பண்ணுறோம்? நீங்கள் கல்யாண வீடுகளில் பாருங்கள், ஒரு இலை 400 ரூபான்னுட்டு சொல்கிறோம். அந்த இலையில் ஒரு 10 மாத குழந்தை அல்லது 1.5 வயசு குழந்தையெல்லாம் ஒரு இலையில் உட்கார வைக்கிறாங்க. அந்த வாழை இலையே 15 ரூபாய் இன்னைக்கு. அந்த வாழை இலை 3 விதமான ஸ்வீட்டு எதோ வைக்கிறாங்க. அந்த குழந்தை ஒன்றுமே சாப்பிட்றது கிடையாது. குழந்தை என்ன குழந்தை, பெரியவங்களே பாதி பேருக்கு சுகர் இருக்குது. அவங்க இந்த ஸ்வீட்டு வேணான்னுட்டு சொல்கிறது கிடையாது. 2-3 ஸ்வீட்டை வச்சுக்கிட்டே போய்ட்றாங்க. இல்லை வச்ச இலையில போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்தோம்னா 400 ரூபாய் 500 ரூபாய் விலையில் உள்ள அந்த இலையில ஒரு 50 ரூபாய்க்கு கூட அவர்கள் சாப்பிடுவது கிடையாது. அந்த மீதி சாப்பாடு நம்ம கண் எதிர்க்கையே பாதி வாட்டர் பாட்டிலு பாதி சாப்பாடு எல்லாத்தையும் இழுத்து வாளியில் போட்டு கொண்டு போய் குப்பையில் கொட்டுறாங்க. இன்றைக்கி அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு கூட ஆள் கிடையாது. அது அப்படியே மக்கி எப்படி போகுது, மக்கி உரமாக போயிடுது, மண்ணுக்குள்ளே மண்ணாக போயிடுது. வெளிநாடுகளில் எல்லாம் சாப்பிடாத சாப்பாட்டுக்கு 2 மடங்கு அல்லது 3 மடங்கு அவர்கள் அதற்கான தொகையை செலுத்த வேண்டும். 3 இட்லி தட்டில் வச்சுக்கிட்டா ஒரு இட்லி 20 ரூபான்னா சாப்பிட்ட இட்லிக்கு தான் 20 ரூபா. வேஸ்ட் பண்ண இட்லிக்கு ஒரு இட்லிக்கு 40 ரூபாய்ன்னுட்டு சார்ஜ் பண்ணி கட்டணும். இப்படியெல்லாம் அவர்கள் உணவை மதிக்கின்றார்கள். அது அந்த தோஷம்தான் உணவு தோஷம் அப்படிங்கிறது. ஏன் அப்படி அரிசி விலை தாறுமாறா போகுது, உணவு பஞ்சம் என்பது வருவது அப்படி என்று சொன்னால் இந்த அன்னதோஷம். இந்த அன்னதோஷம் விலக வேண்டும் என்று சொன்னால் அது ரொம்ப முக்கியமானது.
இது முருகன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் சண்முகருக்கு இந்த அன்னாபிஷேகம் நடந்து அதில் வெண்ணெயை சேர்ப்பார்கள். இந்த அன்னாபிஷேகத்துக்கு அன்னம் எடுத்துக்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு நாதஸ்வரம் ஒரு இருக்குது, தளிகை மல்லாரின்னு சொல்லக்கூடிய மல்லாரியை வாசிப்பார்கள். அதனால் இந்த அன்னாபிஷேகம் காண்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த அன்னாபிஷேகமானது சகல சிவாலயங்களிலும் இன்று நடக்கும். அந்த அன்னாபிஷேகம் மட்டும் கிடையாது, இன்றைக்கி வேற ஒரு விசேஷமும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருஇந்தளூர், அந்த திருஇந்தளூரில் பார்த்தீங்கன்னா தேர் நடக்கும். திருஇந்தளூருங்கிறது மாயவரம் பக்கத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வைணவ திருத்தலம், 108 திருத்தலங்களிலே ஒன்று. பரிமள ரங்கநாதர், பரிமள ரங்கநாயகி என்னட்டு அந்த தாயாருக்கு பேர். அங்கேயும் இந்த சந்திர சாபத்தை தீர்த்த பெருமாள், அங்கே ஒரு புஷ்கரணி இருக்குது, இந்து புஷ்கரணின்னுட்டு பேர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்திலே இந்த துலா மாதத்திலே பிரம்மோற்சவம் நடக்கும். இன்னைக்கு திருத்தேர். அப்படிப்பட்ட பலவிதமான அற்புதங்கள் இருக்கக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை கலந்து கொண்டு, அதாவது இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம அன்னம் என்பது தேகத்தை குறிக்கும், ஆத்மாவையும் குறிக்கும். அன்னம்ங்கிறது அன்னத்தினாலே ஆன உடம்பு. அன்னம்ங்கிறது எது? நம்முடைய உயிர். அந்த அன்னத்தை பரமாத்மா உண்ணுகின்றான். அந்த அன்னத்தை உண்ணுகின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலேயும் பரமாத்மா உரைகின்றான். இதெல்லாம் பலவிதமான ஒரு விஷயம். இந்த அரிசியை தான் ஜீவாத்மாம்பாங்க. அந்த ஜீவனோட கலந்துருக்கக்கூடிய ஆத்மா. அந்த மேலே இருக்கிற தவிடு இருக்குது இல்லையா, அதுதான் இந்த உடம்பு. தவிட்டை நீக்கிட்டா உள்ள ஜீவாத்மா இருக்கும். அந்த ஜீவாத்மாவை எடுத்து அந்த சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கிறோம், பக்குவப்படுத்தி சமர்ப்பிக்கிறோம். பக்குவப்பட்ட ஆன்மான்னுட்டு பேர். அதுதான் அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கின்ற பொழுது சுபத்தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் ஏற்படும், அன்னதோஷம் விலகும், சகல தோஷங்களும் விலகும். அப்படிப்பட்ட அன்னாபிஷேக நாளிலே நாம் சிவாலயம் சென்று அந்த அன்னாபிஷேகத்திலே கலந்து கொண்டு சிவனுடைய பேரருளை பெற வேண்டும்.